இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னா எப்படி காந்தி தாத்தா ஞாபகத்துக்கு வருவாரோ அதே மாதிரியே பொங்கல் அப்படின்னா நம்ம பொங்கல் தாத்தா தான் பயங்கர ஃபேமஸ் இருப்பார் அன்னைக்கு நாள் பூரா. ஏதோ நாம தான் இவரை புதுசாக கண்டுபிடிச்சி போடுறோம் அப்படின்ற மாதிரி பல பேர் அந்த பொங்கல் தாத்தாவை பயங்கரமாக எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் சொன்னாலும் சொல்லலைனாலும் எத்தனை தடவை போட்டிருந்தாலும் எவ்வளவு பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் பொங்கல் தாத்தா ஒரு ஃபினாமினல் தான். முதல்ல அந்த பொங்கல் தாத்தா யார் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இந்த புதுக்கோட்டை பக்கத்தில் ஆலங்குடின்னு சொல்லிட்டு ஒரு கொத்தக்கோட்டை, வடக்கு கொத்தக்கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிறது. அவருக்கு இப்போ வயசு 84. அப்படி அந்த பொங்கல் தாத்தா என்னப்பா பெரிய சாதனையை செஞ்சுட்டாரு, அவரை ஏன் வந்து வருஷம் வருஷம் தவறாமல் எவனாச்சும் ஒருத்தன் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கான் நமக்கு தோணும்ல. 84 வயசு சார். அதாவது பெத்த பிள்ளைகளை ரோட்டில் விட்டு விட்டு திரிய விட்டு விட்டு அதுகிட்டேருந்து பிடுங்கி திங்கிற பெற்றவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி வளர்த்தவங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களை கண்டுக்காம ஏதாச்சும் ஒரு ரோட்டில் தள்ளி விட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பெத்த பிள்ளைக்கு கல்யாணமாகி எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட கல்யாணமாகி அந்த பொண்ணுக்கே 25 வருஷம் ஆச்சு, இன்னமும் மனுஷன் சீர் கொண்டு போயிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு பெரிய காரியமாடா, சைக்கிள் ஓட்டுறதெல்லாம் ஒரு பெரிய காரியமா நம்ம கேட்குறோம். அதாவது அவர் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டரு, 85 வயசு, நல்லா கேட்டுங்க, 85 வயசு 25 கிலோமீட்டரு தலையில அந்த கரும்பு கட்டை வச்சுக்கிட்டு பின்னாடி ஒரு சின்ன ஒரு பை, இந்த பச்சரிசி வெல்லம் சின்ன பை, 25 கிலோமீட்டர்ஸ் சார். 20 இப்பெல்லாம் அவன் சைக்கிளிங் போகிறேன் அது போகிறேன் இது போகிறேன்னு சொல்லி அடிச்சு இந்த இதெல்லாம் வந்து அலற விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஸ்டேட்டஸில். எந்த விதமான அதாவது இதெல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து அவர் பண்ணணும், நம்மளை பல பேர் பார்க்கணும் பாராட்டணும் அப்படின்ற எண்ணத்துல எல்லாம் கிடையாது. அவரோட மனசு திருப்திக்கு. எத்தனை நாளைக்கு இதெல்லாம் இன்னும் உயிரோடு இருக்க போகுதுன்னு தெரியல. நான் சொல்றது அந்த ரிலேஷன்ஷிப்ஸ். பொங்கல் சீர்வரிசைன்னு சரி எல்லாரும் கொடுக்குறது தான் சார். என்ன பண்ணுவாங்கன்னா இப்போல்லாம் ஜிபேக்கு போயிடுச்சு, இப்போல்லாம் கல்யாணத்திலே மொய்யெல்லாம் ஜிபேக்கு போயிடுச்சுன்னு வைங்களேன். அதாவது இருக்கிற இடத்துல வாட்ஸ்அப், அதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜை போட்டு அதுக்கப்புறம் காசு அனுப்பிச்சு விட்டு வச்சுக்கப்பா, அது ஏதோ நமக்கு ஏதோ வந்து பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் விழுகிற மாதிரி வந்து விழுந்துக்கிட்டு இருக்கோம் பொங்கலுக்கு தீபாவளிக்கு இதுக்கெல்லாம். ஆனால் நேரில் அந்த செலிப்ரேஷன்னா என்ன அப்படின்றத இந்த மாதிரி விஷயத்துல இருந்தால் கற்றுக்கணும். முதல்ல அவர் ஏன் இவ்வளோ தூரம், அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்தாரா, கல்யாணம் ஆனதுலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி அவர் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு குழந்தை இல்லை. 12 வருஷத்துக்கு குழந்தை இல்லை. 12 வருஷத்துக்கு குழந்தை இல்லை. மனுஷன் ஒவ்வொரு பொங்கலுக்கும் போய் பொண்ணு கையால் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு வருவாப்புல. பொங்கல் வச்சு ஒரு கை சோறு ஒரு வாய் சோறு வாங்கி சாப்பிட்டு வந்தால் பொண்ணுக்கும் திருப்தி. அவருக்கு 12 வருஷமாக குழந்தை இல்லை.
12 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணுக்கு ரெட்டை புள்ள பிறந்தது. மனுஷன் குஷி ஆகிட்டார். அந்த குஷி இன்னமும் அவரை ஓட வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா மனுஷன் இந்த அது 25 வருஷமா சீர் கொண்டுட்டு இருக்காப்புல. 14 வருஷமா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு தெரியுறார். எவனுக்கும் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. என் ஆயுள் இருக்கிற வரைக்கும், அதான் அவர் சொன்னது, என் ஆயுள் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணுக்கு நான் சீர் கொண்டு போவேன். முடிஞ்ச வரைக்கும்னு சொல்லலை, நல்லா தெரிஞ்சுங்க. என் ஆயுள் இருக்க சைக்கிளில் முடியலைன்னா நடந்து போவார், நடந்து முடியலைன்னா யாரையாச்சும் கொண்டாந்து விட சொல்லுவார், அவர் தான் போவார். அதுதான் விஷயம். வேறு அவர் மேலே அந்த அவர் பொண்ணுக்கு அவர் மேலே உள்ள பாசம், அவருக்கு பொண்ணு மேலே உள்ள பாசம், இந்த ரெண்டும் தான். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சார். நம்ம நினைக்கிற, அதாவது வயசான காலத்தில் கூடுமான வரைக்கும் எவன் தொந்தரவும் இல்லாமல் எவனுக்கு எதுவும் செய்யாமல் நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இந்த காலத்துக்கு எப்பயோ வந்துருச்சு. நான் சொல்கிறேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. ஆனால் இன்னமும் சில பேர் இப்படிலாம் இருக்கிறதுனால தான் ஒரு அவரை பார்த்து ஒரு 2-3 பேர், ரொம்பலாம் கிடையாது, அவரை பார்த்து கஷ்டப்பட்டு போக வேண்டாம், பாப்புலர் ஆக வேண்டாம், நம்ம மனசு திருப்தின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அதான் இந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப சில பேர் தான். அப்படி இருக்கிறப்ப அவங்க இன்னும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறப்பையும் அவங்க உயிரோடு இருக்கிறத காட்டி உயிரோடு இருக்கிறப்ப ரொம்ப உயிரோடு இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் பார்த்து பல பேருக்கு வந்து பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகும். One of the best moments. அவ்வளோதான். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இது வரைக்கும் யாரும் சீர்வரிசை கொடுக்கல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட சந்தோஷமே பயங்கர டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்கும். ஓகே, நன்றி.